அன்பான மக்களே, நம்மளோட விஜய் டிவியில் இந்த சீரியல் வந்து பயங்கரமாக வந்து செகண்ட் பிளேஸில் பிடிச்சிருக்காங்க. அர்பனர் ரூலில் வந்து டிஆர்பி அவ்வளோ நல்லா போ வந்திருக்கு சீரியல் அப்படிங்கிறதான் சாதனை பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஃபஸ்ட் டைம் செகண்ட் பிளேஸ் பிடிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து சி சிறகடிக்க ஆசை இருக்காங்க. செகண்ட் வந்து இவங்க இப்போ வந்திருக்காங்க. பாக்கியலட்சுமி, பாண்டியன் ஸ்டோர் இவங்க தான் வருவாங்க. இப்போ சின்ன மருமகள் வந்து செகண்ட் பிளேஸ் பிடிச்சிருக்காங்க. அர்பனர் ரூலில் வந்து செவன் பாயிண்ட் செவன் வாங்கி அவங்க வந்து நல்ல பிளேஸில் இருக்காங்க. நமக்குமே ஹாப்பி தான், அவ்வளோ ஒரு நல்லா இருக்குது. ஏன்னா இந்த ட்ராக்குமே வந்து சூப்பராக போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சின்ன மருமகள் செம்மையாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறது. அதில் சேனல்லையே செகண்ட் இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம். சூப்பரில் சின்ன மருமகள் டிஆர்பி வந்து செவன் பாயிண்ட் செவன் வாங்கி பயங்கரமாக வந்து இம்ப்ரெஸ் இம்ப்ரெஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே ஹாப்பியாக இருக்காங்க. நம்மளுக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க, நம்மளுக்கு ஹாப்பி தான். ஏன்னா சின்ன மருமகள் ட்ராக் ரொம்ப பிடிச்சிருக்கு, எல்லாருமே லைக் பண்ணி பார்க்குறாங்க. அதனால் வந்து இவங்க செகண்ட் பிளேஸ்க்கு வந்தது நல்ல விஷயம் தான். இப்போ கரண்ட் ட்ராக் வந்து செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கிறதுனால அவங்க அந்த இடத்துல ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பரில் இவங்க பாண்டியன் ஸ்டோரையும் பாக்கியலட்சுமியும் தூக்கிட்டு இவங்க இந்த இடத்துக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நல்லாயிருக்கு சின்ன மருமகள்.